லீவா? ஆமாவா? சரி சரி. தன்னிறைவு எய்திட பழகிறது எப்படி அப்படின்றத பற்றி சொல்லுவோம். பரிமாறும் அம்மாவும் சுவைத்து உண்ணக்கூடிய மகனுமா நம்ம பங்கேற்று நடித்து காட்டணும். இது எப்படி இருக்குது? நடித்து காட்டுவீங்களா? அம்மாவும் மகனாகவும் நடிப்பதற்கு நம்ம என்ன பண்ணணும்? ரெண்டு மாணவர்களை வகுப்புக்கு முன்னாடி கூப்பிடணும். சூழலை மட்டும் விளக்கி விட்டுட்டு இந்த சூழல் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி நம்ம நடித்து காட்டு அப்படின்னு சொல்லி சொல்லணும். அவங்க என்னெல்லாம் சொல்லணும் அப்படின்றதையும் நம்ம முன்னறிவிப்பை கொடுக்கவே கூடாது. ஏன்னா உண்ணும் உணவு சுவைத்து சாப்பிட்றாங்க, அவ்வளோதான். இதுதான் நம்ம கொடுக்க வேண்டியது. அவங்க இயல்பில் என்னென்னலாம் செய்வாங்களோ அதை எல்லாமே நடிக்குமாறு கூறணும். உனக்கு என்னென்னலாம் தோணுதோ அதை நீ செய்ய அப்படின்னு நம்ம சொல்லணும். ஓகேவா? நல்லா இருக்கா? அடுத்து, நீங்கள் தன்னிறைவை உணரும் வகையில் விருந்துண்ட அனுபவத்தை பகிர்தல். இப்போ நம்ம எங்கேயாவது ஒரு விசேஷத்துக்கு போயிருக்கோம், அங்கே சாப்பிட்ட அனுபவம் இருக்கும் பார்த்தீங்களா? ச்சே, சான்ஸே கிடையாது, அந்த வடைக்கு ஈடாகவே இல்லை, இந்த பாயசத்துக்கு ஈடாகவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லியிருப்போம்ல, அந்த அனுபவம் என்ன? ஏன்னா அனுபவன்றது ரொம்ப பெருசு. அதுலேயும் ரொம்ப நேரம் க்யூவில் நின்று சாப்பிட்ருப்போம்ல, அந்த அனுபவம்லாம் என்ன அப்படின்னு சொல்கிறீங்களா? விருந்து என்றதும் ஏதேனும் விழாவில் விருந்துண்ட சூழலை மட்டும் நினைவு கூர்ந்து மாணவர்களை பகிர்ந்து கொள்ளக்கூடும். வீட்டில், உறவினர் வீட்டில் அப்படின்னு சிறப்பான நாட்களில் சமைக்கப்படக்கூடிய சிறப்பான உணவு கூட உண்டு. தன்னிறைவு அடைந்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறது. இந்த தன்னிறைவுன்ற வார்த்தை இருக்கே, அது மிகப்பெரிய விஷயம். யாரையும் திருப்தின்னு படுத்திட முடியாது. அப்படி நம்ம நம்மளை நாமே திருப்திப்படுத்திக்கிட்ட அந்த நிகழ்வை தான் கேட்குறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறமா நம்ம திரையில் தோன்றக்கூடிய கோடிட்ட இடங்களுக்கெல்லாம் தங்களோட விடையை அவங்கவுங்க குறிப்பேட்டில் எழுதுமாறும் ஒரு ஒரு விடையை மற்றவர் பார்க்கவே முயலக்கூடாது அப்படின்றதும் தெரிவிச்சிடும். இப்போ நம்ம அடம் பிடிக்கக்கூடிய ஒரு பொண்ணு இருக்காங்க, அது வாங்கி தர மறுக்கக்கூடிய அவங்க அம்மா இருக்காங்க. இப்படி பங்கேற்று நடித்து காட்டுறது. நம்மளுமே நிறைய தடவை நம்ம குழந்தைங்களுக்கு எதுவும் வாங்கி தந்ததே கிடையாது. அதுக கேட்குறதெல்லாம் நம்ம வாங்கி கொடுத்தோம்னா நம்ம ஓட்டாண்டி ஆக வேண்டியதுதான். ஆமாவா? இப்படித்தான் நம்ம ஒரு சில விஷயங்களை நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்படி இருக்கும் பொழுது நம்ம எப்படி அந்த குழந்தைங்கள டேக்கிள் பண்ணுறது? ஏதாவது ஒரு பொருளை கேட்டு அடம் பிடிப்பாங்க, அதனுடைய விலை அதிகமாக இருக்கும். நம்ம சட்டை பாக்கெட்டை இப்படி குனிஞ்சு பார்ப்போம், ஆஹா கம்மியான, ஆனால் வாங்கி கொடுத்தாலும் மறுபடி மறுபடி எல்லாவற்றையுமே கேட்கக்கூடிய அடம்பிடிச்சு அழுகிறக்கூடிய குழந்தையா நீங்கள் ஒரு அம்மாவாகவும் ஒரு குழந்தையும் நீங்கள் அழைங்க. அழைச்சிட்டு அதை நடிக்க ரெண்டு மாணவங்களை முன்னாடி கூப்பிடுங்க. ஓகேவா? இந்த சூழலை அவங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படின்னு கேளுங்க. ஓகேவா? நீங்கள் அடம் பிடிச்சிருக்கீங்களா? அதை பற்றியும் நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள். ஓகேவா? இதில் நானும் என்னோடய ஃப்ரெண்டாகவும் எப்படி நடிப்போம் அப்படின்ற விஷயத்தை நான் சொல்கிறேன். சரியா? இப்போ நான் என் ஃப்ரெண்டை பார்த்தேன்னா நான் எப்படி இது பண்ணுவேன்? இதுக்கு ஏதாவது ஒரு உரையாடல், ஏதாவது ஒரு சூழல், ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் நடிக்கலாம். ஓகேவா? அப்படித்தான் நம்ம வந்து நடிக்கணும். ஓகேவா? பெருந்தன்மையோடு நடந்து மன்னித்த அனுபவம். நம்ம ஏதாவது ஒரு தருணத்தில் ரொம்ப பெருந்தன்மையாக நடந்திருப்போம். ஆமாவா? அந்த த தருணத்தில் மன்னித்த அனுபவத்தை நீங்கள் பகிரணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன்.
பெருந்தன்மையோடு மற்றவர்களை மன்னித்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளும் பொழுது மாணவரிடம் உயர்வு மனப்பான்மை வெளிப்படாமல் கவனமாக பார்த்து கொள்ளணும். நான் தான் ரொம்ப பெரிய ஆள், நான் வந்து இதை நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மெத்தனமாகவும் இருந்துடக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய பெருந்தன்மை மிகப்பெரிய மண்டகனமாக மாறிடக்கூடாது அப்படின்றத அந்த இடத்துல சொல்லணும். ஓகேவா? பொறுப்புணர்வோட செயல்பட்டு தேவையுள்ளோருக்கு உதவிய அனுபவத்தை பகிரணும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ நமக்கு பொறுப்பு இருக்கா, நம்ம நம்ம வேலையை சரியாக செய்கிறோமா, எந்த வேலையை வேலையை கரெக்டாக செய்கிறோம் அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கணும். பாடத்தில் கூறப்பட்டதை போல் வேறு சில எடுத்துக்காட்டுகளையும் கூறி, நீ பொறுப்பாக இருக்கியா, இன்றைக்கி நான் உன்னைய பார்த்துக்க சொன்னேன் வீட்டை நீ பார்த்துக்கிட்டியா, இல்லை இந்த வகுப்பை இன்னைக்கு நான் வரலையே நீ பார்த்துக்கிட்டியா அப்படின்னு வகுப்பு வகுப்பு முதன்மை மாணவர்கிட்ட சொல்கிறது. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவங்க பொறுப்பாக பார்த்துக்கிறாங்களா, ஒரு சில விஷயங்களை நம்ம சொன்னதை கவனிக்கிறாங்களா, அம்மாவோட பேச்சை மக மக இந்த அடுப்பில் என்ன இருக்குன்னு பாரு கொள்ளு அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னதை நீங்கள் பார்த்தீங்களா, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்கணும். அத்தகைய சூழலில் நீங்கள் எவ்வாறு நடந்து கொண்டீர்கள் என்பதை கேட்டதற்கு கூட மாணவர்கள் தங்கள் அனுபவத்தை நினைவு கூர்ந்து அவர்களை சொல்ல வைக்கணும் அப்படின்றதான். நம்ம இப்போ அப்பாவாகவும் நாம் நாமும் சேர்ந்து நடிக்கிறது. அப்பா கூட நம்ம நடிக்கும்போது எப்படி நடிப்போம் அப்படின்னு அப்பாவாகவும் மகனாகவும் ஒரு மாணவனை அழைச்சி நீ இயல்பாக நடி, அப்பா கிட்ட எப்படி பேசுவோம் அப்படின்ற விஷயத்த முதல்ல அம்மா கூட பேசணுமா இல்லையா, இப்போ அப்பா கூட பேசுகிற மாதிரி நம்ம ஆக்ட் பண்ணுறது. பேருந்து நிறுத்தத்தில் நிற்கும் புகழ்பெற்ற நடிகராகவும் பொதுமக்களாகவும் பங்கேற்று நடித்து காட்டுறோம். நான் தான் இப்போ வந்து பெரிய சினி ஃபீல்டில் ஃபஸ்ட் ஆளாக இருக்கிறேன் அந்த மாதிரி ஒரு நடிகராகவும் நாமளை எல்லா மக்களும் வந்து பார்க்குறது, நம்மக்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு தருணங்கள் ஒரு அஞ்சாறு பேரை கூப்பிட்டு அதில் ஏற்ற மாதிரி நடிக்க வைக்கிறது. ஒருத்தர் ரஜினி மாதிரி, ஒருத்தர் கமல் மாதிரி அப்படின்னு ஏதாவது ஒரு நடிகரை, ஃபேமஸான நடிகரை கொண்டுட்டு மித்தவங்கெல்லாம் வந்து மக்களாகவும் வச்சுக்கிட்டு நடிக்க கூப்பிட்றது. அப்படி நடிக்கிற அந்த அனுபவத்தை நம்ம பார்த்து ரசிக்கிறது. இப்படியெல்லாம் திறமைகளை மாணவர்கிட்ட வந்து நம்ம ஊக்குவித்து அவங்கள நம்ம மேடையில் அலங்கரிக்கும் போது நிச்சயமாக அவங்க பெரிய லெவலில் வருவாங்க. ஓகேவா? உங்களிடம் உங்களுக்கு பிடித்ததை உங்களுடைய குறிப்பேட்டில் எழுதுங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்கள்கிட்ட என்ன பிடிக்கும், உங்களுக்கு என்னென்னலாம் பிடிக்கும், உங்களுக்கு என்னென்ன குணங்கள் இருக்குது, அந்த விஷயத்தை கண்டிப்பாக உங்களுடைய குறிப்பேட்டில் எழுதுங்கன்னு சொல்கிறது. மாணவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் எழுதுங்க. என்ன சாப்பாடு பிடிக்கும், இல்லை நீங்கள் என்ன மாதிரி பண்பாளர், நகைச்சுவையானவராக, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி பேசுவீங்களா, எந்த மாதிரி இருப்பீங்க, கோவப்படுவீங்களா, பொறுப்பு இருக்குமா, தன்னிறைவு அடைந்த விஷயங்கள்லாம் என்ன, அனுபவங்கள்லாம் என்ன, அழுவீங்களா, கோழையாக இருப்பீங்களா, சில நேரம் வந்து நேர்மறை எண்ணங்கள் இல்லாமல் எதிர்மறை எண்ணங்களை பேசுவீங்களா, இப்படியாக உங்கள்கிட்ட பிடிச்சது என்ன, என்கிட்ட பிடிச்சது என்ன அப்படின்றது நான் பேசுகிறது மட்டும்தான் அப்படின்னு நான் எழுதுவேன். எழுதுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எழுத்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா எழுத்துன்றது ரொம்ப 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 முக்கியமான விஷயம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? மாணவங்க எல்லாரும் எழுத சொல்லுங்கள். உங்களுக்கும் உங்ககிட்ட என்ன பிடிச்சிருக்குன்னு நீங்களும் எழுதுங்க. ஓகேவா? நிச்சயமாக எழுதி கமெண்ட்டில் கொடுங்க. ஒருவர் பேசியதை எழுதக்கூடாது அப்படின்றத சொல்லிக்கங்க. அகந்தாய்வு செய்து எழுத வேண்டும் என கூற வேண்டும். ஒருத்தவங்க சொல்கிறதையே நம்மளும் வந்து பேசக்கூடாது. ஓகேவா? ஓகேவா? ஆமாம் ஆமாம், நிச்சயமாக எல்லா மேடையிலையுமே பேசணும். ஓகேவா? மாபெரும் சபைதனில் நீ போனால் என்ன செய்யணும்? உனக்கு மாலைகள் விழ வேண்டும் அப்படின்ற விஷயத்தை நீ புரிஞ்சுக்கணும். உங்கள் குழுவில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா ஒவ்வொருக்கிட்டையும் உங்களுக்கு பிடிச்ச பண்பு, செயல், திறமை இப்படி எல்லாவற்றையும் எழுதியுள்ள தாளை நீங்கள் எழுதுங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம படித்த அந்த பயிற்சி மாதிரியே இதே பயிற்சியும் நீங்கள் மற்றவங்களை பார்க்காம, மற்றவங்க கூட கலந்து பேசாமல், வகுப்பில் உள்ள யாரையுமே வந்து காப்பி அடிக்காமல் உங்களுக்கு பிடிச்சதை உங்கள் விஷயத்தை நீங்கள் கரெக்டாக நீங்கள் தெரிவித்து பேசணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். ஓகேவா? நீங்கள் எழுதியவற்றையெல்லாம் உங்களை பற்றி நண்பர்கள் எழுதியவற்றையும் ஒப்பிட்டு பாருங்கள். நீங்கள் சொன்னதும் உங்களை பற்றி யாராவது எழுதுனதும் நீங்கள் உங்களை பற்றி எழுதுனதும் ரெண்டு சமமாக இருக்கா அப்படின்றத பாருங்கள். ஓகேவா? இப்படி பார்க்கும் பொழுது நம்மளை பற்றிய நம்மளுடைய ஆய்வு, அதாவது சுய பரிசோதனை, சுய சிந்தனை, நம்மளுடைய விஷயங்கள், நமக்கு என்ன, நம்ம இப்படி தான் இருக்கோமா, நம்ம இப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கோமா அப்படின்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். ஓகேவா? தங்களுடைய குறிப்பேட்டில் தங்களை பற்றி எழுதியவற்றை மற்றவர்கள் தங்களை பற்றி எழுதியவற்றையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது கூற வேண்டும். ஒரு மாணவனை பற்றி வேறு எந்த மாணவர் எழுதியிருக்காரா, அவரிடமிருந்து அக்குறிப்பீர்களை வாங்கி படித்து ஒப்பிட்டு பார்க்குமாறு கூற வேண்டும். ஆசிரியரை யார் யாரை பற்றி எழுதியுள்ளனர் என்று கேட்டு அக்குறிப்புகளை பெற்றுக் கொடுக்கலாம். நான் இந்த நண்பரை பற்றி பேசி நான் இந்த நண்பனை பற்றி எழுதியிருக்கேன், இந்த நண்பனை பற்றி நான் எழுதியிருக்கேன், அப்படியெல்லாம் கூட பேசிக்கலாம். நீங்கள் எவ்வாறு தன்னிறைவு நிலையை எய்திட போயிருங்க, உங்களுக்குன்னு ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் எப்போ வரப்போகுது, நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுறீங்களா, உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக அனலைஸ் பண்ணணும். விருப்பமுள்ள மாணவங்களை கூப்பிடுங்க, அவங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க. நீங்கள் தன்னிறைவு அடைய போகிறீங்கன்னா எதை பற்றி தன்னிறைவு அடைய போகிறீங்க, இந்த வாழ்க்கையில் என்ன கொண்ட என்ன உச்சக்கட்டத்தை அடைய நீங்கள் காத்திருக்கீங்க, இன்னும் என்ன சாதனை பய பயன்படுத்த போகிறீங்க, எந்த சாதனையை வந்து இன்னும் நிகழ்த்த காத்திருக்கீங்க, இந்த வரி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் என்ன செய்யுங்க, கண்டிப்பாக வந்து அனலைஸ் பண்ணுங்கள். கற்றவற்றை தொகுத்து கூறுதல். நான் கரும்பலகையில் சாக் பீஸ் எடுத்துக்கிட்டு நான் போய் நின்றுக்கிட்டு நீங்கள் வகுப்பில் கற்ற செய்தி என்னென்ன, இன்றைக்கி நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க, நம்ம இந்த விஷயங்களெல்லாம் நம்ம என்ன செய்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா மாணவர்கள் தெரிவிக்கணும். கூறினவற்றையெல்லாம் ஆசிரியர் கரும்பலகையில் எழுதணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். ஓகேவா? இப்போ வினா எண் ஒன், வினா எண் ரெண்டு, வினா எண் மூணு அவைகளுக்கு நம்ம போகலாம். எப்பயும் போலவே நீங்கள் விடை சொல்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருங்க. ஓகேவா? பார்க்கலாமா? வினாக்களை பார்த்த பிறகு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம். ஓகே, நீங்கள் களிமண்ணை பசைஞ்சு செஞ்ச ஒரு பொம்மையை கண்டா உங்கள் அப்பா பாராட்டுவார்னு எண்ணி அவர்கிட்ட அதை காட்டுறீங்க. அவசர வேலையில் ஈடுபட்டிருந்த அப்பானால் அந்த பொம்மையை பார்க்காமலே ம் நல்லா இருக்கு போ அப்படின்னு என்ன கொஞ்ச நேரத்துக்குள்ளே தொந்தரவு பண்ணாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு ஏன் போயிடுறாரு. இதை நீங்கள் பார்த்தோன்னே உங்கள் மனசு ஏமாற்றம் அடைஞ்சிருக்கு. அந்த சமயத்தில் நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அப்பா கிட்ட ஆசை ஆசையாக நீங்கள் செஞ்ச பொம்மையை காட்டி அப்பாவுக்கு வேலை பளுவின் காரணமாக பார்க்க மறுத்த அப்பா இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் மனசு எப்படி இருந்துச்சு? ஏமாற்றம் அடைஞ்ச நிகழ்வு சொல்கிறீங்களா? ஒன்று விடை. இப்போ எ இவர் எப்பவும் இப்படித்தான் அப்படின்னு முணங்கிக்கிட்டே அவ்விடத்தை விட்டு நீங்கள் நகருவீங்களா? இல்லை. ரெண்டு, இதுக்கு இவரிட காட்டாமையே இருந்திருக்கலாம் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டே அவங்க விடத்தை விட்டு நகருவீங்களா? அப்பாவுடைய நிலையை புரிஞ்சுக்கிட்டு இப்பொழுது இதனை இவரிடம் காட்டி இருக்கவே கூடாது நம்ம அப்படின்னு எண்ணிய வரை அவ்விடத்தை பட்டு நகர்வீங்களா? என்ன ஆன்சர் தெரிஞ்சிருச்சா? இப்படியாக உங்களுடைய விடையை நீங்கள் அழகாக பரிசீலனை பண்ணுங்கள். ஏன்னா அப்பா அம்மாவுக்கு தேவையான நேரத்தில் கொஞ்சம் தொந்தரவு படுத்தாமல் கொடுங்க. எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, என்ன தெரியுமா சொல்லுவாங்க? உதவி பண்ணலைனாலும் உபத்திரம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உபத்திரவத்தை நீங்களும் பண்ணாதீங்க. ஓகே, அடுத்து புத்தாண்டு நாளில் உங்கள் அம்மா உங்கள் அம்மா உங்களுக்கு உங்கள் தம்பிக்கு ஆளுக்கு ஒரு நாட்குறிப்பேட்டை தருகிறார். உங்களுக்கு ஒரு டைரி வாங்கி கொடுக்குறாங்களா? உங்கள் தம்பிக்கு ஒரு டைரி வாங்கி கொடுக்குறாங்க. உங்களுடையதை விட உங்கள் தம்பியின் நாட்குறிப்பு சற்று கூடுதல் அழகாக இருக்கிறத உங்களுக்கு பிடிக்கும். ஐயோ என்ன பண்ணுறது, அந்த டைரியை காட்டிலும் ஏன் டைரி கொஞ்சம் மட்டமாக இருக்கே அப்படின்னு ஒரு மனசில் ஒரு கஷ்டம்தான். என்ன பண்ண, ம் அழகாக இருப்பதா உங்களுக்கு தோணுது. இப்பொழுது நீங்கள் என்ன செய்வீங்க? என்ன செய்யலாம் பார்ப்போமா? விடைய பாருங்கள். இருவருக்கும் ஒரே ஒரு மாதிரி தான் வாங்கி கொடுத்துருக்க வேண்டியதானே இந்த அம்மா அப்படின்னு கேட்பீங்களா? ஆ ஆமாவா? எனக்கு அந்த நாட்குறிப்பேடு தான் வேணும் அப்படின்னு அம்மா கிட்ட அடம் பிடிப்பீங்களா தம்பிக்கு கொடுத்ததை கேட்டு? என்ன, அம்மா எனக்கு கொடுத்த நாட்குறிப்பேட்டை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வேன். இப்படி நீங்கள் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு பெருந்தன்மையோடு விட்டு கொடுத்துருவீங்களா? எப்படிப்பட்ட ஆள் நீங்கள்? நீங்கள் இதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே, அடுத்து மூணாவது கேள்வி பாருங்கள். கழிவுகளிலிருந்து கலைப்பொருட்கள் செய்யக்கூடிய போட்டிக்காக உங்களை தேங்காய் நார், காகிதங்க, முட்டை ஓடுன்னு சொல்லி பொருட்களை எல்லாம் ரெண்டு பைகள் நிறைய நிரப்ப சேர்த்து வச்சுருக்கீங்க. ஓகேவா? அவற்றின் பயனை அறியாத உங்கள் தம்பி வந்து வீட்டை சுத்தம் செய்யும்போது அந்த பையை தூக்கி குப்பை தொட்டியில் போட்டுறார். இப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? அதை குப்பைன்னு நினச்சி தூக்கி போட்டானே அவனை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்களா? விடைகளை பார்க்கலாமா? மீதம் இருக்கும் பொருட்களை கொண்டு என்ன செய்யலாம் என சிந்திப்பேன். கொஞ்சம் தான் தூக்கி போட்டிருக்கான். ஐயோ அப்படியா? ரெண்டு, நீ வீட்டை சுத்தம் செய்யலைன்னு யார் அழுதா அப்படின்னு தம்பிக்கிட்ட சண்டை போடுவேன். அப்படியா? நான் போட்டியில் இனி எப்படி பங்கேற்க முடியும் என புலம்பத் தொடங்குவேன். இப்படி செய்வீங்களா? எப்படி செய்வீங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். பொருத்தமான விடைகளை வருத்தம் இல்லாமல் யதார்த்தமாக நீங்கள் நீங்கள் பதார்த்தமாக நீங்கள் சொல்லலாம். இப்படிப்பட்ட நிகழ்வுகளை இணக்கம் செய்து பழகிறத பற்றி நம்ம அப்புறமா பார்க்கலாமா? ஓகே, இந்த நாள் மட்டுமல்ல எல்லா நாளும் இனிய நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம். நேற்று நம்ம பார்த்த அந்த தேர்வுக்கு தயாராகுங்கள், அந்த விஷயத்தை பாருங்கள். இன்றைக்கி பார்த்த நம்மை எந்த ஒரு தருணத்துலையுமே நம்மளை தளரவடையாமல் இருக்கக்கூடிய தன்னிறைவு அடையக்கூடிய ஒரு நிகழ்வை தான் நம்ம பார்த்தோம். தன்னிறைவு அடையணும், தன்னிறைவு அடையணும். இந்த தன்னிறைவுன்றது மிகப்பெரிய முக்கியமான ஒன்று அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஓகே, தன்னிறைவு கிடச்சிச்சா இந்த நிகழ்ச்சி மூலம் அதையும் நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள். இணக்கம் செய்து பழகிறத பற்றி பிறகு பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பாய்.